திருநெல்வேலி லாங்குவேஜ் திருநெல்வேலி அருவா எடுத்துட்டு வர போகிறாங்க ஒன்று.
அங்க ஆக்கி இங்க சமைச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika media.
இன்னைக்கு எங்க அம்மா என்ன செய்ய போறாங்கன்னா பிரியாணி செய்ய போறாங்க.
அங்க பாரு, அங்க பாரு, என்ன சிரிப்பு. இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா பிரியாணி பண்ண போறோம். ஏன் அவர்கிட்ட பால் கொடுக்காத, விடு, நான் வச்சுக்கிட்டோம்.
ஐயா பண்ணா ஏய்
ஏய்,
என்ன பிரியாணி பண்ணு சார்?
டிஷும்
இன்னைக்கு சிக்கன் பிரியாணி, சீரக சம்பா சிக்கன் பிரியாணி.
டிஷும்
சீரக சம்பாலையா?
ஆமா, இப்போ ஒரு ஆள் வந்து அழுதுட்டு ஓட போகுது பாருங்க.
வாவ், சூப்பர் முனேஷ். ஏய் கண்ணு குத்திர.
நிறைய நிறைய பேர் கண்வியை காட்டுங்க, கண்வியை காட்டுங்க.
ஐயோ வச்சு.
அந்த கண்வியை காட்டிட்டோம். கண்வி எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு ஃபர்ஸ்ட். இரு, அவ அமைதி ஹாய் சொல்லுவா.
ஹாய்,
எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. இரு இரு, ஹாய் சொல்லு, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. அங்க பார்த்து ஹாய் சொல்லு.
இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ, பிளைன் கிஸ் கொடு எல்லாத்துக்கும்.
ஆ நல்லா கொடு, இன்னொரு பிளேன் கிஸ் கொடு.
ஏய்
இதான்
ஐயே,
எனக்கு இல்ல, அவங்களுக்கு கொடு.
அவங்களுக்கு கொடு,
அப்பா கூட, அப்பாக்கு,
அப்பாவுக்கு கொடு, அப்பாவுக்கு, அப்பாவுக்கு கொடு, அப்பாவுக்கு கொடு.
அப்பா, அப்பாக்கு பெயிண்டிஸ்
கொடு, அப்பாவுக்கு பிளைன் கிஸ் கொடு. ஏய் ஓட்டப்பள்ளி
ஓடிக்கின்னு அப்பா
ஓட்டப்பள்ளி ஏடியா. இங்கே பாருங்க, இவ்வளோ அழகா இப்போ இதே மாதிரி ஒரு கிளிப்பு டிமார்ட்லேருந்து வாங்கினேன் ஜஸ்ட் கண்ணிக்கும். பிங்க் கலரில் ஒரு செகண்டில் உடச்சிட்டாங்க. இப்போதான் அழகாக போட்டு வந்தா. போட்டு வந்தியா இல்லையா? உடச்சில்ல?
மாத்து மாத்து மாத்து.
பசிக்குதா?
பசிக்குதான்.
பசிக்குதா
கண்ணி யார் கொடுத்தா?
அக்கா?
கண்ணி அக்கா சொல்லு, அம்மா சொல்லு, அக்கா, அம்மா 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 சொல்லு, அம்மா சொல்லு.
சிக்கனை தள்ளி விட போகிற இப்போ கிலோ.
ஏய் கண்ணு,
ஏன் முனேஷ் எவ்வளவோ செலவு பண்ணுற, இந்த கட்டிங் போர்டு மாற்றினா தான் என்ன?
ம் மாற்றணுமாம்மா?
இது ராசியான கட்டிங் போர்டு மாதிரி அப்படியே பத்திரமா வச்சிருக்க.
இல்லை, அது போகிற இடம்லாம் அந்த இது கிடைக்க மாட்டுது. பிளாஸ்டிக்கில் தான் கிடைக்கிது, வுட்டில் வந்து கிடைக்க மாட்டுது.
ம்
நல்லா குவாலிட்டியான. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஆசாயிட்ட சொல்லி செய்யவே சொல்கிறாங்க மரம் செய்யும் போது.
அம்மா இங்க மிஷ வா, இங்க மிஷ வா.
இல்லையா அடிச்சிருவேன் அப்படி. ஆ அடுப்பில் வந்து இப்போ வந்து குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த கண்ணு, இந்த கண்ணு, இந்த கண்ணு, இந்த கண்ணு. ஐஸ்கிரீம் இந்த நிமிஷம் வாமா, நிமிஷம் வாமா.
ஆ என்ன கன்வி, என்னடா
கன்வி வந்துடும். கன்வி ஏ
கன்வி, என்னடா என்னடா கண்ணு, எதுக்கு அம்மாவை கூப்பிட்ட? எதுக்கு அம்மாவை கூப்பிட்ட? அடி சொல்லிடக்கூடாது, அடிக்கக்கூடாது இல்லடா. நான் அடிச்சு வச்சுக்கோ, கண்ணை வரல, அடி போட்டு வச்சுக்கோ, அடி போட்டு வச்சுக்கோ. ஏய் எவ்வளோ தெரியும் உனக்கு. ஆமாம், எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தாளிக்க வேண்டிய பொருள்லாம் தாளிச்சிக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க.
மாமா
உன் ஸ்டைல் நீ என்ன புதுசாக கண்டுபிடிச்ச? ரெண்டு பேர் யாரு? யார் உங்க பேர் சொல்லுங்க.
நீங்க உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. என்ன மூஞ்சில மஞ்சள் போட்டிருக்கா ஜஸ்விகா? ஐயோ என்னாச்சு? எப்படி மஞ்சள் ஒட்டுச்சு உங்க ஃபேஸ்ல?
பொண்ணுனா மஞ்சள் போட்டு குளிப்பாங்க. இதுங்க ரெண்டும் என் பொண்ணுங்க. நிறைய பேர் சொன்னீங்க இவங்க ரெண்டு பேரும் காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு. நீங்க கண்ணு ஜஸ்ட் கண்ணு இது பாருங்க, வர வரன்னு இல்ல கண்ணு அறிட்டு ஜஸ்ட்
இங்க பாருங்க, பக்கத்துலேயே உட்கார வச்சு ஆனியனை கட் பண்ணி அவங்க கண்ணெறிய விட்டாங்க. ஓட போறாங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் ஓடுங்க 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 ஓடுங்க, நான் பிடிக்க மாட்டேன்.
ஐயோ போச்சு. ஒரு ஒருத்தி குதிக்க போறான், ஒருத்தி துணியை வச்சு துடைக்கிறான்.
ஏய் என்னடா ஆச்சு கண்ணு? கண்ணு என்னடா ஆச்சு? ஏ என்னடா ஆச்சு?
பால்
என்னடா ஆச்சு? லட்டு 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 என்னடி ஆச்சு?
போட்டா தூக்கி போட்டா பால் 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 பால்.
ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வதங்கணும். இந்த ஸ்டேஜ் இருக்கப்ப நல்லா பாருங்க பொன்னிறமாக வதங்கிடுச்சு. நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய டேபிள் ஸ்பூன் குழிக்கரண்டி அளவுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஆட் பண்ணும்போது ஏன் வந்து உப்பு ஆட் பண்ணுறப்ப நல்லா வதங்கும் வெங்காயம். இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணும்போது ஏன் உப்பு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அடி பிடிக்காம இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு
ஜஸ்வி குட்டி என்னடி தங்கம் பண்றீங்க கையில? ஐஸ் கியூபா? எது? ஆ
கண்ணை
ஆனியன் கட் பண்ணி கண்ணு எறிஞ்சா ஐஸ் கியூப் வைக்கணுன்றதை கண்டுபிடிச்சது ஜஸ்விகா மட்டும்தாங்க. என்ன கண்
அவளுக்கு விடுமா? இங்கே பாரு, உனக்கு கத்தி இருக்கு, குத்திரும் அப்படியே. நேத்து பாருங்க, எங்க அந்த கிளிப்பை காணா. நேத்து பாருங்க அழகான ஒரு கிளிப்பு போட்டுவிட்டு அதை பிச்சு எடுத்துட்டா, வாயில பிச்சுடா.
வாயிலே கடிச்சுக்கலையே, பல்லு முளைச்சதும் போதும் ஏதாவது கடிக்கணும் கடிக்கணும்னு கடிச்சிட்டா.
இன்னைக்கு என்னன்னா அங்க ஒரு ஏய், வாயில எடு. வாயில
பிள்ளை செஞ்சா அதை தானே
ஆ பிள்ளை மாமா, இவ பிள்ளையார கிளேலே அழகா பண்ணா மாமா. ஆ ஜஸ்வி ஸ்கூல்ல இருந்து பண்ணி கொண்டு வந்தா, அதை தண்ணி ஊத்தி கரைச்சிட்டா மாமா.
ஜஸ்வியா? ஓ ஏன் கண்ணு நீ ஏறு இருக்கேப்பா கண்ணு, நீ கர கரைச்சியா தங்க?
இந்த வீட்டுல ரெண்டாவது குழந்தைங்கன்னா வெடியா இருப்பாங்கல்ல.
நீயா கரைச்சா?
அம்மா பிள்ளை
என்னடா தங்க பண்ற? அம்மா கச்சர்ரி, அம்மா கச்சர்ரி,
கண்ணு அம்மா கச்சேரி அம்மா கச்சேரி.
உங்க அப்பா கச்சுறாதான். இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து தக்காளியை வந்து அதை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ரொம்ப போடக்கூடாது பிரியாணிக்கு, கொஞ்சமாக தான் போடணும். ரொம்ப போட்டால் அது வந்து தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். சும்மா ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு, சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் தக்காளிலாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா இந்த எண்ணெயிலே வந்து வதக்கிட்டோம் அப்படின்னா சூண்டுரும் நல்லா.
ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக கரம் மசாலா தூள் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம ஒரே ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து நல்லா கலரும் கொடுக்கும், நல்லா ஃப்ளேவரும் கொடுக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளிக்காத தயிராக இருக்கணும். ஸோ தயிர் ஆட் பண்ணோடனே உடனே மிக்ஸ் பண்ணிடணும், இல்லாட்டி கட்டி கட்டியாக அப்படியே அங்கே இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உடனே மிக்ஸ் பண்ணோடனே கட்டி கட்டியாக இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனில் வந்து மஞ்சள் வந்து போடாதீங்க. நான் வந்து மஞ்சள் போட்டேன், ஏன்னா வந்து அப்போ தான் கொஞ்சம் அந்த அதாவது கிருமி இருந்தால் போயின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள், உப்பு, எலுமிச்சம்பழம் மட்டும் போட்டேன். தயிர் போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த சிக்கனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
லெக் பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் பிரியாணிக்குன்னு.
கரெக்ட். ரெண்டு லெக் பீஸ் மூணு. ஏய் எனக்கு எங்க உங்கள் மூணு பேர் எடுத்துருக்கீங்க?
என்னோட தான் நான் உனக்காக கிஃப்ட் கொடுக்குறேன்.
நீ உன்னோட தான் கொடுக்க வேணாம், நான் கன்வியோட எடுத்துக்குவேன்.
இல்லை பரவாயில்ல, என்னோட தான் நீ சாப்பிடலாம்.
ஏன்னா கன்வி சாப்பிட மாட்டா எப்படியும். ஐயோ அவள் எப்படி செம்மையா சாப்பிட்றாடா ஹோட்டலில் பார்த்தியா இல்லையா?
ஜஸ்ட் கன்விலாம் கன்வி பயங்கரமாக சாப்பிடுவா.
நல்லா லெக் பீஸ் சாப்பிட்றா அவ.
ஜஸ்வியும் நல்லா சாப்பிடுவா.
ஆமாம். ஸோ லெக் பீஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் உடையாமல் அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது சீட்லாம் இதுலேயே அழகாக விழுந்துடும்.
கண்ணுசாமி, அப்பாவை எப்படி தங்க கூப்பிடுவ?
Daddy.
சவுண்டா சொல்லு.
Daddy.
நல்லா இன்னும் சவுண்டா சொல்லு.
Daddy. Chicken.
ஆ
Daddy.
நல்லா இன்னும் சவுண்டா சொல்லு கண்ணு, அடி வாங்குவோம் இல்லைன்னா.
ஸோ இப்போ நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனை வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நான் வந்து இதில் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று யாருக்கு? இன்னொன்று யாருக்கு? இன்னொன்று யாருக்கு? எந்த பொருள் வாங்கினாலும் கண்ணு என்ன பண்ணுவா அப்படின்னா அவளுக்குன்னு அக்கா கொண்டு வாங்குவா. இப்போ ஐஸ் கட்டி கேட்டா இன்னொன்று இல்லை, அக்கா வேணும் கேட்குறேன், இன்னொன்று இல்லை கணாச்சு. நீ நல்ல குழம்பு வந்து குழம்புன்ற மாதிரி பேர் என்ன பிரியாணி அந்த இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு தண்ணி. இப்போ நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். சீரக சம்பா அரிசி நல்லா ஊறி இருக்குங்க.
தண்ணிலாம் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ம்
உங்கள் அம்மாவே என்னைக்கா ஒரு நாள் தான் பிரியாணி ஆக்குறா. அது நல்லா ஆக்குறாளா இல்லையோ.
நான் எப்போ பார்த்தாலும் சொல்லாத நல்லா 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 பிரியாணி ஆக்கணும். நான் எத்தனை ஆக்கி கொடுத்துருக்கேன். உங்கள் அம்மாட்ட கேளு. ஒரு வாட்டி ஆடு வெட்டி அந்த வீடியோ கூட நான் போட்டேன். நானே பிரியாணி நைட்டோ நைட்டோ எத்தனை மணி பன்னெண்டு மணி தைப்பூசம் அன்னைக்கு ஆக்கி திட்ட போகிறாங்க. அதுலேயும் தைப்பூசம் அன்னைக்கு பிரியாணி ஆக்குவாங்களா அப்படின்னு.
ஆக்கினா என்ன பண்ணுச்சு?
ஆக்கினா சமைச்சு.
என்ன என்னது, எந்த ஊர் லாங்குவேஜ்?
இது எந்த ஒரு லாங்குவேஜ் தான் கிடையாது, திருச்சி லாங்குவேஜ்.
திருச்சியில் லாங்குவேஜ் தனியாக இருக்கா திருச்சிக்குன்னு?
அந்த மாதிரிலாம் திருச்சிக்கு இல்லை.
அப்புறம்
ஏய் இப்படிதான் சமைக்க வாயில வருதுடா சமைக்கி. யாராவது வந்து சமையல் ஆக்கின்னு சொன்னால் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி நான் அங்கே ஆக்கி இங்கே சமைச்சு அப்படி சொல்லுவாங்கல்ல, அது சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. அது எந்த ஒரு லாங்குவேஜே தெரியாது, பேசும்போது வரும் அவ்வளோதான். இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணாத சரியா?
தெரிஞ்சுக்கணும்ல
திருநெல்வேலி லாங்குவேஜ் சொல்ல. ஐயோ திட்ட போகிறாங்க.
திருநெல்வேலி லாங்குவேஜ். திருநெல்வேலி அருவா எடுத்துகிட்டு வர போகிறாங்க ஒன்று. ஏம்மா உங்க ஊர் லாங்குவேஜ் தெரியாதான்னு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிச்சு தண்ணி எல்லாம் ஃபுல்லாக சுள்ள சுண்டிடணும். ஒரு சொட்டு நம்ம சுண்டிடணும். அதுக்கப்புறம் தம் போடணும். இப்படியே இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு அந்த அரிசி வந்து இதாகட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி வந்து தண்ணி ஃபுல்லாக நல்லா சுண்டிடுச்சு. சுண்டதுக்கப்புறம் தோசைக்கல் வச்சு நம்ம தம் போட்டுக்கலாம். எந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ தம் போடணும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்படியே இங்கே வாங்கம்மா, இங்கே பாருங்க. கரெக்டாக இந்த மாதிரி கொல கொலன்னு இருக்கணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்போது தம் போட்டால் தான் சோறு வந்து உதிரி உதிரியாக வரும்.
முனீஸு,
என்ன மாமா?
நான் பிரியாணி செய்ய சொன்னால் தக்காளி சோறு செஞ்சுருக்க முனீஸு.
மாமா இது இது இதானதுக்கப்புறம் இதாகிடும் மாமா.
தக்காளி சோத்துல கறியை போட்டு கொடுத்து என்ன ஏமாத்து, பிரியாணின்னு சொல்லி தானே ஏமாத்துறா
இல்லை மாமா, இது வந்து நல்லா வந்து தம் ஆனதுக்கப்புறம் பாரு எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வரும்னு நினைப்பாரு.
முனீஸு.
நீ தக்காளி சோறுனா அந்த கொல கொலன்னு இருக்குன்னு பார்த்தியா?
பார்க்க தானே போகிறேன், தம்மைக்கு வரட்டும்.
இப்போ அப்படியே மூடி வச்சு நம்ம தம் போட்டுடலாம். கீழே தோசைக்கல் வச்சு மேலே விசில் வச்சு தம் போட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, வச்சுக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே தம்லேயே இருக்கட்டும். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பிளேட்டில் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. தம் ஆகட்டும். அது விட்டா நாய் வாய்க்கே விட்டு விட்டுருவா. ஓ சாப்பிடுதா?
சாப்பிடுதா? சாப்பிடும். அது கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பிடும். பாரு, கொஞ்சம் ஒரே நசுக்கணும், ஒரே நசுக்கணும்.
ஓ
ஆ போ அக்கா, போ. இந்த நீ
கை கடிக்க போது பிளாக்கி தூரமாக வந்து போடணும்.
இந்த இதையும் போட்டுரு. வாங்கி ஏதோ கண்ணில் தூசி எதை போட்டுச்சு.
நம்ம அம்மா கண்ணை தேய்ச்சிட்டே இருக்க.
பாரு,
Jasvika நீ வந்து சைக்கிள் ஓட்ட டைம் அது உனக்கு.
ஒரு வீலை கழட்டியாச்சு, அடுத்த வீலை கழட்டிடணும்.
ரஷி பாருங்க, ஒரு வீலை கழட்டியாச்சு.
இதோட பெரிய சைக்கிள் கேட்டாங்கன்னா அந்த வீலையும் கழட்டிடணும்.
இல்லவா மடிச்சு இது ஒண்ணா அந்த
ஆ இது சீட்டை ஹைட் பண்ணலாம், சீட்டை வேணா ஹைட் பண்ணிடலாம்.
ஏ சி ஒழுங்காக கடையில் போய் அந்த சீட்டோட இந்த சைக்கிளோட இதை வாங்கிட்டு வந்துருங்க.
என்ன சீட்டை கொஞ்சம் ஹைட் ம் நான் அன்னைக்கே சொன்னேன் ஜஸ்வி தான் அப்புறம் வாங்கிக்கலாம் இப்போ வாப்பான்னு.
அந்த அதை ஏன்னா ஏ ஜஸ்ட் வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா வந்து அடுத்து கன்வி ஓட்டணும். ஆ ஆ அட என் தங்க மயில்.
வால் பிடிக்க கடிச்சு விட்ரும்.
ஏ கடிக்கும் கடிக்கும். ஆ இப்படி பயப்படுற இல்லை, உங்கள் அப்பா வேட்டிக்குள்ள ஒழிச்சுக்கோ அவர் கைலிக்குள்ள. ஏ தூக்குடா. பாருங்க எந்த அளவுக்கு பிரியாணி வந்து நல்லா தம் வந்து இறங்கியிருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து இதை வந்து அப்படியே கிண்டி விடுவோமா? உடஞ்சிடாம கிண்டணும். இப்படி இருக்கணும், வரணும். இப்படி உதிரி உதிரியா நல்லா ஆறிட்டா அப்படியே பொல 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 பொலன்னு வந்துடும்.
பாப்பா எப்படியா?
ஸோ ஃபைனலாக சூப்பராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி அண்ட் வந்து ஆனியன் ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே கொண்டு போய் மாமா கொண்டு கொடுக்கலாம். மாமா சாப்பிட்டோம். ம் என்னடா கண்ணு? ஆ வா. ஆ அம்மா ஏற்றிட்டு போறியா? சுடும் வா, அப்படியே போகலாம். சுடும் சுடும் வா.